நம்ம வீடு கட்டும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தலைவாசல் அப்படின்னு வைக்கும் பொழுது வீட்டில் 9 பாகங்களாக பிரித்து புதன் சுக்கிரன் இந்த அடிப்படையில் தான் தலைவாசல் வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இதை பின்பற்றி தான் நம்ம என்ன பண்றோம்னா தலைவாசலும் அமைக்கிறோம். இதுல ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நம்ம மக்கள் மனையடி சாஸ்திரத்தையும் வாஸ்துவையும் தவறா என்ன பண்ணிருக்காங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்காங்க. முன்பொரு காலகட்டத்துல முதல்ல கூரை வீடு, கூரை வீட்டிலிருந்து பரிணாமம் ஓட்டு வீடு, ஓட்டு வீடிலிருந்து பரிணாமம் வந்து மாடி வீடு, மாடி வீடிலிருந்து பங்களா. இப்படி என்ன ஆகியிருக்குன்னா நம்மளுடைய வாழ்வியல் முறை மாறி மாறி வீட்டுகளிலும் பரிணாமம் ஏற்பட்டிருக்கிறது. ஆதி காலத்துல இந்த ஓட்டு வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம் முன்னோர்கள் எப்படி கட்டமைப்பை வைத்தார்கள் அப்படின்னா, வீட்டினுடைய 2 பக்கவாட்டிலும் அறைகளை அமைத்து மத்திம பகுதியில் வரவேற்பறையை அமைக்கின்ற பட்சத்தில் அதிகபட்சம் அங்கு மத்திம வாசல் அப்படின்ற ஒரு நிலை வந்து என்ன செய்யப்பட்டதுன்னா உருவாக்கப்பட்டது. அந்த மத்திம வாசல்ல 2 ஜன்னல்கள், 2 விளக்கு மாடங்கள் இதெல்லாம் வைப்பதற்கு ஏதுவாக இருந்தது. இதனுடைய அடிப்படை அப்படின்றது பண்டைய நாகரிகம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய vasthu அப்படின்ற ஒரு விஷயத்துல உச்சம் நீச்சம் அப்படின்றத ஒவ்வொரு அறைக்கும் பார்த்து வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோமே தவிர, இந்த மத்திம வாசல் அப்படின்னு தான் வைக்கணுன்ற கட்டாயம் அப்படின்றது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, பழைய வீடுகள் 3 பங்குகளாக அறைகள் பிரிக்கப்படும். அதாவது கிழக்கு ஒரு அறை, நடுவுல வரவேற்பறை, மேற்கு ஒரு அறை. யாருமே வந்து பெட்ரூம் அப்படின்லாம் தனித்தனியா பிரிச்சு போட்டிருப்பாங்களா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். இப்போ நம்ம vasthu என்ற பெயர்ல உச்சம் நீச்சத்தை கணக்கிட்டு நம்ம செயல்படுத்தும் பொழுது நம்ம வீடு வந்து 2 பங்குகளாக தான் பிரிக்கப்படுகிறது. அதாவது தெற்கு புறம் முழுவதும் நமக்கு அறையா இருக்கும், வடக்கு புறம் வடகிழக்கு பகுதியில என்னவா இருக்கும்னா ஹால் இருக்கும். இப்போ 3 பகுதியுடைய வீடு அப்படின்னு வரும் பொழுது அங்க மத்திம வாசல் வைக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனா 2 பகுதிகளை கொண்ட வீடாக நம் மனையை பிரிக்கின்ற பொழுது அங்க உச்ச வாசல் மட்டுமே வைக்க வேண்டும், மத்திம வாசல் வைக்க கூடாது.